வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அணுசக்தி நிலையங்களை தாக்கிய அமெரிக்கா, தொடர்ந்து மறுக்கும் ஈரான். லெபனான் எல்லையில் இஸ்ரேல் எழுப்பும் சுவர். இந்தியா மீது ட்ரோன் தாக்குதல் வெளியான அதிர்ச்சி தகவல். அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கிடையில் ஒப்பந்தம். கோங்கோவில் தீப்பிடித்து எரிந்த விமானம். எரிவாயு கொள்கலன் கப்பலை தாக்கிய ரஷ்யா. ஜப்பானின் கடலூடாக சீன கப்பல் பயணம். இஸ்ரேலுக்கான இராணுவ உபகரண ஏற்றுமதி தடையை நீக்கிய ஜெர்மன். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு ஐநூறு சதவீத வரி. ட்ரம்பின் காசா திட்டத்துக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஒப்புதல். ஷேக் ஹசீனாவின் தண்டனைக்கு எதிராக போராட்டம், இருவர் உயிரிழப்பு. எகுவாடாரில் பேருந்து விபத்து, இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. பிரான்சிடமிருந்து நூறு ட்ரபேல் போர் விமானம் வாங்குகிறது ukraine. கனடாவின் வீடு விற்பனை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். லண்டனில் நிலத்தடி கார் பார்க்கில் வெடி விபத்து. ஜப்பானில் விமான சேவைகள் ரத்து. தொடர்பான விரிவான செய்திகள். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய நிலையில் அதனை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக அமெரிக்கா தெரிவித்தது. இருப்பினும் ஈரான் அதனை மறுத்து வருவதுடன் குறித்த அணுசக்தி நிலையங்கள் இன்னமும் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்து வருகின்றது. இந்நிலையில் ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் சயீத் ஹதீப் சாதே தனது நாட்டின் அணுசக்தி திட்டம் இன்னும் அப்படியே இருப்பதாக விவரித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரத்யேக நேர்காணல் ஒன்றில் கதிப்சாதே ஈரானின் நாங்கள் பேசுவது போல அமைதியான அணுசக்தி திட்டம் அப்படியே உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் நாங்கள் அதை பாதுகாக்கப் போகிறோம் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பன்னிரண்டு நாள் போர் தொடர்ந்து இடம்பெற்று வருகிற நிலையில் அதனைத் தொடர்ந்து அதே மாதத்தில் ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களான போர்ட் ஆஃப் நடான்ஸ் மற்றும் இஸ்பகான் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல்கள் நடத்தியது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பத்தில் போர்டோ அழிக்கப்பட்டதாக திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். எனவே ஆரம்பகால அமெரிக்காவின் உளவுத்துறை மதிப்பீடு மூன்று அணுசக்தி நிலையங்களும் மோசமாக சேதமடைந்துள்ளதாக கூறியது. ஆனாலும் ஈரானின் அணுசக்தி திட்டம் இரண்டு ஆண்டுகள் வரை மட்டுமே பின்னடைவு அடைந்திருக்கலாம் என கூறப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
லெபனானின் ஜாரோன் பகுதியில் இஸ்ரேல் எழுப்பியுள்ள பாதுகாப்பு சுவர் சர்வதேச எல்லையை மீறி கட்டப்பட்டுள்ளது என லெபனான் அதிபர் ஜோசப் அவுன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலைமை குறித்து இஸ்ரேல் ராணுவம் அந்த சுவரை அகற்ற வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் தெற்கு லெபனான் எல்லை காவல் படை அதிகாரப்பூர்வமாக கேட்டுக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் காசா போரின் போது ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் ஈடுபட்டதைத் தொடர்ந்து லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லைப் பகுதியில் கடும் பதற்றம் உருவானது. பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டில் கடந்த ஆண்டு இருதரப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காசா மோதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் தனது வடக்கு எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஜாரோன் பகுதியில் கட்டப்பட்ட சுவர் லெபனானின் நிலப்பரப்பை மீறுவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நிலைமை மேலும் மோசமடையாமல் தடுக்கும் நோக்கில் இந்த தரப்பில் இருந்து சுவர் அகற்றம் கோரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா டெல்லியில் காசாவில் போலவே ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொள்ள பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என கூறப்படுகின்றது. அண்மையில் டெல்லி செங்கோட்டையில் நடத்தப்பட்ட கார் வெடிகுண்டு தாக்குதலில் பலர் பலியாகி இருந்ததுடன் படுகாயமடைந்திருந்தனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ட்ரோன் தாக்குதல்கள் பற்றிய தகவல்கள் கண்டறியப்பட்டதாக தற்போது கூறப்படுகின்றது. குண்டுவெடிப்புக்கு முன்னதாக ட்ரோன்களை மாற்றியமைத்து ராக்கெட்டுகளை உருவாக்க முயற்சிப்பதன் மூலம் பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இதுகுறித்து வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது இந்தியாவில் ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தலை மேலும் அதிகரித்து உள்ளதுடன் குறித்த தாக்குதல்தாரிகளின் ஏனைய திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் விரைவில் பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அவரது வருகைக்கு முன்னதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் கூறியதாவது: நான் சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளேன். அவர்கள் வாங்க விரும்புகிறார்கள். அவர்கள் ஒரு சிறந்த கூட்டாளியாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்வோம் என்று ட்ரம்ப் இவ்வாறு கூறியுள்ளார். கோங்கோ குடியரசின் சுரங்க அமைச்சரை ஏற்றி சென்ற விமானம் விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த நேரத்தில் அமைச்சர் லூயிஸ் வாதும் கபா மா மற்றும் பத்தொன்பது பயணிகள் விமானத்தில் இருந்ததாக அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கோங்கோ தலைநகர் கின்சாசா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் லுவாலாபா மாகாணத்தில் உள்ள கோல்வேசி விமான நிலையத்தில் தரையிறங்கும் போதே விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் ஒடிசா பகுதிக்கு அருகே ரஷ்யாவின் தாக்குதலால் எரிவாயு கொள்கலனுடன் பயணித்த கப்பல் ஒன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்நிலை குறித்து கடற்பகுதிக்கு அண்மையிலுள்ள எல்லை கிராமமான துல்சியாவிலிருந்து மக்களை வெளியேற்ற ருமேனிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த பகுதியிலிருந்து குறைந்தது ஐம்பது பேர் மற்றும் அவர்களின் கால்நடைகள் வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. துல்சியா கிராமத்துடன் சியால்சியோய் மற்றும் பிளாருக் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை நேட்டோ படைகளை தாக்குவதற்கு சமம் என்று பிரித்தானியாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டாம் துகென்டாட் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் நிர்வாகத்தின் கீழுள்ள செங்காகு தீவுகளின் கடல் வழியாக சீன கடலோர காவல்படையின் கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் பயணம் செய்துள்ளது. தாய்வான் தொடர்பில் ஜப்பான் பிரதமர் தெரிவித்திருந்த கருத்துக்களை தொடர்ந்து சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் ராஜதந்திர ரீதியிலான முறுகல்கள் உருவாகியுள்ள சூழலில் ரோந்து பணியில் ஈடுபடும் வகையில் இக்கப்பல்கள் பயணம் செய்துள்ளது. ஜப்பான் பிரதமர் தாய்வான் தொடர்பில் தெரிவித்துள்ள கருத்துக்களை வாபஸ் பெற வேண்டும் என சீனா வலியுறுத்தியுள்ளமை தெரிந்ததே. எந்த ஒரு ஜப்பானிய தலையீடும் தோல்வியடையும் என்று சீனாவின் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் சீன கடலோர காவல்படை விடுத்துள்ள அறிக்கையில், டயோயோ தீவுகளின் பிராந்திய நீர்நிலைகளுக்குள் தங்களது கடலோர காவல்படை ரோந்து பணிகளை மேற்கொண்டுள்ளது. இது தங்களது உரிமைகள் மற்றும் நலன்களை நிலைநிறுத்துவதற்காக நடத்தப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ ரோந்து நடவடிக்கை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜேர்மனில் இருந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியாகும் இராணுவ உபகரணங்களுக்கான தடையை ஜேர்மன் நீக்கியுள்ளது. அதன்படி குறித்த தடை நீக்கமானது வருகிற இருபத்தி நான்காம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. ஜேர்மனில் இருந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியாகும் இராணுவ உபகரணங்கள் காசாவுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் என்பதனால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னதாக ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு ஜேர்மன் தடை விதித்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதலாக ஐநூறு சதவீத வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கையில், ரஷ்யாவுக்கு எதிரான மிக கடுமையான மசோதாவை குடியரசுக் கட்சி எம்பிக்கள் உருவாக்கி வருகிறார்கள். எந்தவொரு நாடும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தாலும் அந்த நாட்டு பொருட்கள் மீது கடுமையான வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் குறிப்பிட்ட வரைவு மசோதாவில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகள் மீது ஐநூறு சதவீத கூடுதல் இறக்குமதி வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா பகுதியில் நீடித்த அமைதிக்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காசா திட்டத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முன்மொழிவில் சர்வதேச உறுதிப்படுத்தலுடன் படையை நிலைநிறுத்துதல் மற்றும் இறையாண்மையை கொண்ட பாலஸ்தீன அரசை உருவாக்குதல் ஆகியவை உள்ளடங்குகின்றன. இந்த தீர்மானம் பதிமூன்று தொடக்கம் பூஜ்ஜியம் வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சீனாவும் ரஷ்யாவும் வாக்களிக்கவில்லை. இந்த முன்மொழிவு இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மத்திய கிழக்கில் உள்ள ஒரு புதிய பாதையை உருவாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதுவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஐநா வாக்கெடுப்புக்கு முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு தனது அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தினார். இஸ்ரேல் ஐநா தீர்மானங்களை செயல்படுத்த அனுமதிக்குமா என்பது குறித்து கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். எனினும் இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெற்ற பிறகு ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப சர்வதேச உறுதிப்படுத்தலுடன் படையை உருவாக்க வேண்டும், மேலும் மறுகட்டமைப்பு மற்றும் சுய நிர்ணயமுடைய பாலஸ்தீனத்தை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானத்தின் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனைக்கு தீர்ப்புக்கு எதிரான போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறையில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் தலைநகர் டாக்காவில் பல நெடுஞ்சாலைகளை மறித்து போராட்டக்காரர்கள் பேரணிகளை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை தொடர்ந்து வன்முறைகள் ஏற்படும் என்று எதிர்பார்த்து டாக்கா மற்றும் பங்களாதேஷின் பல்வேறு இடங்களில் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த போலீசாருடன் போராட்டக்காரர்கள் மோதலில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை கலைக்க முயன்ற போலீசார் அவர்கள் மீது தடியடி நடத்தியும் கையெறி குண்டுகள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளையும் பயன்படுத்தி அவர்களை அங்கிருந்து கலைத்துள்ளனர். இதனால் கோபமடைந்த போராட்டக்காரர்கள் போலீசார் மீது செங்கல் உள்ளிட்ட பொருட்களை வீசி எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் இந்த போராட்டத்தில் இருவர் உயிரிழந்துள்ள நிலையில் இதுவரை பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஈக்குவாடாரின் சிமியா டாக்கில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதோடு நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாக நாட்டின் அவசர சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. சிமியா டாக் மற்றும் அம்பேடோ நகரங்களுக்கு இடையே பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழுந்ததனால் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் அவசர சேவைகள் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சிடமிருந்து நூறு ரபேல் போர் விமானங்கள் உட்பட இராணுவ உபகரணங்கள் வாங்க ukraine விருப்பம் தெரிவித்து பிரான்சுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஆனால் முழுமையான விவரம் வெளியிடப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா முழு பலத்துடன் ukraine மீது தாக்குதல் நடத்தியதில் இருந்து தற்போது வரை ஜெலன்ஸ்கி ஒன்பது முறை பிரான்ஸ் சென்றுள்ளார். ஆனால் ரஷ்யா தொடர்ந்தும் உக்ரைனின் எனர்ஜி கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க உக்ரைனின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் ஜெலன்ஸ்கி முயற்சி மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் நாடு முழுவதும் வீடு விற்பனைகள் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது குறைந்துள்ளன. கனடியன் ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் வெளியிட்ட புதிய தரவுகளின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதே நேரத்தில் மாதாந்த அடிப்படையில் சிறிய முன்னேற்றம் தொடர்கின்றது. எனினும் அக்டோபரில் நாடு முழுவதும் நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு வீடுகள் விற்கப்பட்டன. இது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஒப்பிடும்போது நான்கு புள்ளி மூன்று வீதம் வீழ்ச்சியாகும். இருப்பினும் மாதாந்த அடிப்படையில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வீதம் உயர்வு பதிவாகியுள்ள நிலையில் கடந்த ஏழு மாதங்களில் ஆறு முறை விற்பனை உயர்வு காணப்பட்டுள்ளது.
லண்டனில் உள்ள ஒரு ஷாப்பிங் சென்டரின் நிலத்தடி கார் பார்க்கிங்கில் வெடிவிபத்து ஏற்பட்டதில் ஒருவருக்கு தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். லண்டன் விம்பிள்டன் குவார்டர் ஷாப்பிங் சென்டருக்கு அருகிலுள்ள குயின் சாலையில் ஒரு வெடிவிபத்து ஏற்பட்டதாக தகவல் கிடைத்தன. நிலத்தடி கார் பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வேனுக்குள் இருந்த பொருட்கள் அந்த வேன் கார் பார்க்கிங்கில் கூரையில் மோதியதை தொடர்ந்து வெடித்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் பலத்த தீக்காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். வெடி இந்த சம்பவத்தை தொடர்ந்து அருகில் இருந்த ஷாப்பிங் சென்டரில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஜப்பானில் பதிமூன்று மாதங்களாக உறங்கிக் கொண்டிருந்த எரிமலை வெடித்து சிதறியதனால் அங்கு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிமலைகள் அதிகம் காணப்படும் ஜப்பானில் எப்போதும் எரிமலை வெடித்து நெருப்பு பிளம்புகளை உமிழத் தொடங்கும் என்று தெரியாது. எனவே இந்நிலையில் பதிமூன்று மாதங்களாக அமைதியாக இருந்த சகுராஜிமா என்ற எரிமலை இப்போது நெருப்பை உமிழத் தொடங்கியிருக்கின்றது. இந்த எரிமலை ககோசிமா நகரத்தின் அருகில் உள்ள நிலையில் அடுத்தடுத்து இரண்டு முறை நெருப்பு பிளம்புகளை உமிழ்ந்ததனால் வானில் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரம் புகை மண்டலமாக புழுதியாகவும் காட்சியளித்துள்ளது. அது நாட்டின் விமான சேவையை முற்றிலுமாக பாதித்துள்ளது. வான்வழி பாதையில் புகை சாம்பல்கள் நிரம்பி காணப்பட்டதனால் ககோசிமா விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய முப்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களின் வருகையும் புறப்பாடுகளும் தாமதமாகியுள்ளன. சகுராஜிமா எரிமலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நெருப்பு பிளம்புகளை உமிழ்ந்த போது வானில் ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் புகை மண்டலமாகவும் தூசுகள் நிரம்பி காணப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.